துயரம் தான் வாழ்க்கையின் ஒரு அங்கமாகும். அதை புரிந்து கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். துயரத்தை தவிர்க்க முடியாது. ஆனால் அதிலிருந்து மீள்வது நம் கையில் தான் உள்ளது. நல்ல எண்ணங்களை மட்டும் தாங்குங்கள். அவை வாழ்க்கையில் கதிரவனைப் போல் ஒளி கொண்டு வரும். அமைதியாக இருக்க வேண்டிய இடத்தில் அமைதியாக இருங்கள். அதுவே உங்களை வலிமை செய்யும். துயரங்களை உற்றுப் பாருங்கள். அதிலிருந்து பாடங்களை கற்றுக் கொள்ளலாம். தோல்வி என்பது வெற்றியின் முதல் படி என்பதை உணருங்கள். சில நேரங்களில் சிறிய விஷயத்தில் கூட மகிழ்ச்சியை காணலாம். தெரிந்ததை தெளிவாக பேசு. தெரியாததை தெரியாமல் கூட பேசிவிடாதே. உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் தோள் கொடுத்தவர்களை என்றும் மறந்துவிடக் கூடாது. பறக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் முதலில் உங்கள் சுமைகளை வீசி எறியுங்கள். உன் வாழ்வில் உண்மையும் அன்பும் நிறைந்திருந்தால் எப்போதும் உன் வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கும். வார்த்தைகள் உண்மை மற்றும் இரக்கமாக இருக்கும்போது அவை உலகை மாற்றும். உண்மையை மட்டுமே பேசுங்கள். அது உங்களின் கௌரவத்தை பாதுகாக்கும். உன்னால் மட்டுமே முடியும். அது உனக்குள் இருக்கும் உன்னை நம்பினால் மட்டுமே முடியும். உங்கள் உழைப்பின் மீது நம்பிக்கை வையுங்கள். வாழ்க்கை சிறப்பாக அமையும். நம் ரகசியத்தை அடுத்தவன் மனதில் விதைத்தால் பல கிளைகளுடன் அது முளைக்கும்.